Hi friends, welcome to Trendy Raga Collections. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா முருங்கைக்காய் குழம்பு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மசாலாவுக்கு வணக்கிக்கலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம தேங்காய் துருவி தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். தேங்காவும் வந்து ஒரு ஹாஃப் கப் அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு தேங்காவையும் அதில் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். சிம்மில் வச்சு ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா வணக்கிக்கலாம். இந்த குழம்பு நான் சின்ன வயசில் இருக்கும்போதே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு தெரிஞ்சு நான் குழம்புல செஞ்ச ஃபஸ்ட்டு குழம்பு இதுதான். இந்த குழம்பு என் ஃப்ரெண்டு வீட்டில் சாப்பிட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு அவங்கக்கிட்ட ரெசிபி கேட்டு செஞ்சு கற்றுக்கிட்டேன் நான். சரி வாங்க பார்க்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள் மூணையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா சிம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணணும், பொறுமையாக மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்புறம் நான் புளி தண்ணிக்கு ஊற வச்சுட்டேன். நீங்களும் புளி தண்ணிக்கு புளி கொஞ்சமாக ஊற வச்சுக்கோங்க. லெமன் சைஸ்க்கு தேவையில்லை, ஒரு ஹாஃப் லெமன் அந்த சைஸ்க்கு இருந்தால் போதும். ஸோ இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து புளியையும் ஊற வச்சிடலாம். இது வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறமா நம்ம சீரகம் போட்டுருவோம். வதக்கின மசாலாவை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற விட்டுக்கலாம். இப்போ ஒரு பேனில் ஒரு கடாயில் ஆயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு அதில் வந்து கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டுட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, ஒரு 2-3 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை இது மூணும் வதங்கும் போது நல்லா அரோமா இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் பெருங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் மறந்துட்டேன், லாஸ்ட்டில் தான் ஆட் பண்ணேன். ஸோ வெங்காயம்லாம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். நான் சின்ன தக்காளிங்கிறனால 2 தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். அது நல்லா வதங்குறதுக்கு உப்பு ஆட், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு சிம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கலாம்.
சால்ட்டு நம்ம கொஞ்சமாக ஆட் பண்ணோன்னா சீக்கிரமாக நம்மளுக்கு தக்காளி வெந்து வந்துடும். முருங்கைக்காவை நான் கட் பண்ணி வச்சாச்சு. வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. முருங்கைக்காவை எடுத்து வச்சுக்கோங்க. நீ தக்காளி நல்லா வதங்கிடட்டும். தக்காளி வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். தக்காளி நல்லா வதங்கினா தான் அதோட சாரெல்லாம் நல்லா இறங்கி குழம்புக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் மறந்துட்டேன், அதனால் லாஸ்ட்டாக தான் ஆட் பண்ணேன். இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணியிருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். இப்போது நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் தனியாத்தூளும் ஆட் பண்ணியிருக்கேன் திக்னஸ்க்காக. நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் மேலே இது முருங்கைக்காய்க்கு அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ஒரு கப் அளவுக்கு முருங்கைக்காய் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு காய் நல்லா வேக வைக்கணும். காய்க்கு தகுந்த உப்பு போட்டுக்கலாம். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு நல்லா முருங்கைக்காவை வேக வச்சுருங்க. அப்பப்போ எடுத்து எடுத்து பாருங்கள். அப்பப்போ ஓப்பன் பண்ணி கிளறி விடுங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். அதனால் அப்பப்போ ஓப்பன் பண்ணி கீழே கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போது நம்ம அரைச்ச பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அப்படியே தேங்காய் எல்லாம் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணி ஊற்றிக்கலாம். அந்த மிக்சிலேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி எடுத்து நம்ம கடாயில் ஊற்றிக்கலாம். இந்த குழம்பு வந்து தோசைக்கு, இட்லிக்கு, மெயினாக தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும். தோசைக்கு வச்சு சாப்பிட்டா எவ்வளோ தோசை வேணாலும் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. நான் அந்த மிக்சிலேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசம் போகணும், அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம குழம்புல பச்சை வாசம் போயிடுச்சு. நான் வந்து புளி தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். புளி தண்ணி கொஞ்சமாக ஊற்றினா போதும், ரொம்ப புளிப்பாயிடும். ஸோ பார்த்து தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. இப்போது நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. நம்ம வேறு பாத்திரத்தில் எடுத்து மாற்றிக்கலாம். நீங்கள் கார்னிஷ்க்கு மல்லி இலையும் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்ம குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி அவருக்கு ஆஃபீஸ்க்கு தான் கொடுத்து விட்டேன். காலிஃப்ளவர் பெப்பர் ஃப்ரை, முருங்கைக்காய் குழம்பு, ஒயிட் ரைஸ். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்லேயும் லன்ச்சு. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.